வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. 1928ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி பிறந்த நடிகை பண்டரிபாய் கன்னட திரையுலகின் முதல் கதாநாயகி என்கின்ற பெருமையை பெற்றுள்ளார். தமிழ், தெலுங்கு, கன்னடம் என 1000க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த நடிகை பண்டரிபாய் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரது படங்களில் அன்னையாக நடித்து தமிழ் திரை உலகிற்கு பெருமை சேர்த்தார் நடிகை பண்டரிபாய். மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த அடிமை பெண் படத்தில் தனது தாயன்பை மிகவும் அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார் நடிகை பண்டரிபாய்.
ஐயோ பாவம், இந்த புறாகிட்ட வீரத்தை காட்டின மிருகம் யார்?
அடுத்த காட்சியில் வில்லன் நடிகர் எஸ்.ஏ. அசோகனிடம் கோபமாக பேசும் பண்டரிபாய்.
நீயா?
இந்த காட்சியில் மேலும் அசோகனிடம் எச்சரிக்கை விடுக்கும் பண்டரிபாய்.
நெருங்காதே, நான் திருமணமானவன்.
நான் திருமணம் ஆகாதவன்.
இந்த காட்சியிலும் தனது நிலையை விளக்கி கூறுவார்.
பாவி, பார், இதோ பார் என் குழந்தை, இதை பார்த்தாவது உன் எண்ணத்தை மாத்திக்க.
பெண் புலியாக மாற ரொம்ப நேரம் ஆகாது. மேலும் கோபத்துடன் பேசுவார்.
பெண் புலியாக மாற ரொம்ப நேரம் ஆயிடாது, போ போயிடு.
இதன் இடையே கோபத்தின் உச்சிக்கே சென்ற பண்டரிபாய் அசோகனின் காலை வெட்டி விடுவார். இந்நிலையில் உலகமே அறியாமல் இருக்கும் மக்கள் திலகத்தை உலக விஷயங்களை அறியச் செய்து முழு மனிதனாக மாற்றுவது தனது கடமை என்று பண்டரிபாயிடம் கூறுவார் ஜெயலலிதா.
உங்க உப்ப தின்னு ஊன் வளர்த்தாரே எங்க தாத்தா, அவருக்கு நான் செய்து கொடுத்த சத்தியம்.
இந்த காட்சியிலும் ஜெயலலிதாவும் பண்டரிபாயும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார்கள்.
என் இனத்துக்காக நான் செய்ய வேண்டிய தலையாய கடமை. உன்னால முடியுமா அம்மா?
புனிதமான பணியில் நான் ஈடுபட்டிருப்பதால் எனக்கு எந்த ஆபத்தும் வராது என்று கூறுவார் ஜெயலலிதா.
ஒரு புனிதமான பணியில ஈடுபட்டிருக்கேன், அதனால எந்த ஆபத்தும் வராதுமா.
இதன் இடையே கூனாக இருக்கும் மக்கள் திலகம் கூன் நிமிர்வது போல நடித்துள்ள அந்த காட்சி படத்திற்கு மிக மிக உயிரோட்டமாக உள்ளது. அடுத்த காட்சியில் கூன் நிமிர்ந்த எம்ஜிஆரை பார்த்து மிகவும் சந்தோஷமடைவார் ஜெயலலிதா.
நான் நினைச்சது நடந்துருச்சு, என் லட்சியம் நிறைவேறிடுச்சு, நான் பட்ட பாட்டுக்கெல்லாம் பலன் கிடைச்சிருச்சு.
ஏன் அழுகிற ஜீவா என்று மக்கள் திலகம் கேட்பதற்கு இது அழுகை இல்லை, ஆனந்த கண்ணீர் என்று கூறுவார் ஜெயலலிதா.
ஜீவா, ஏன் அழுற? ஏன் அழுற ஜீவா?
இது அழுக இல்லைங்க.
இந்த காட்சியில் மக்கள் திலகத்தின் தாயை பற்றி கூறுவார் ஜெயலலிதா.
வாங்க, உங்க அம்மா பாக்கலாம், வாங்க.
ஜீவா!
தனக்கொரு தாய் இருப்பதை அறிந்த மக்கள் திலகம் தனது நடிப்பை அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார்.
ஏன் அம்மாவா இருக்காங்களா? உண்மையாவா?
ஆமா.
தூரத்திலிருந்து தாய் இருக்கும் இடத்தை காண்பிப்பார் கலைச்செல்வி.
அம்மா!
இந்த இடத்தில் பண்டரிபாயை பார்த்து கலைச்செல்வி மெய் மறந்து பேசுவார்.
பாருங்கம்மா, உங்க மகனை அழைச்சிட்டு வந்திருக்கேன். பாருங்கம்மா, இவர்தான் உங்க மகன்.
அடுத்த காட்சியில் ஆவலுடன் தனது தாயை பார்க்கச் செல்லும் மக்கள் திலகம்.
அம்மா பார்த்து வந்துடுறேன்.
இந்த காட்சியிலும் மக்கள் திலகம் தனது தாயை ஆவலுடன் பார்க்க வருவார். இந்த காட்சியிலும் இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு தனது நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார்கள். இந்த காட்சியில் என்னை பார்க்க வராதே, இங்கே வராதே என்று கூறுவார் பண்டரிபாய்.
வராதே, என்னை பார்க்காதே.
அம்மா!
மக்கள் திலகத்தை பார்த்து பண்டரிபாய் பேசும் இந்த வசனம் நெஞ்சை தொழுவது போல் உள்ளது.
பெத்த புள்ள பக்கத்துல இருந்து பார்க்க கூடாதுன்னு சொல்றேனே, நான் தான் பாவி.
அடுத்த காட்சியில் தாய் பண்டரிபாய் சொல்லும் சபதத்தை ஏற்றுக்கொள்ளும் மக்கள் திலகம்.
உங்க கட்டளைப்படி எல்லாருடைய விலங்கையும் உடைச்சிட்டு அப்புறம் வந்து உங்களை பாக்குறேம்மா.
அடுத்த காட்சியில் போயிட்டு வாப்பா, வெற்றியுடன் திரும்பி வா என்று ஆசீர்வாதம் செய்வார் தாய் பண்டரிபாய்.
போயிட்டு வாப்பா, வெற்றியோடு திரும்பி வா.
ஆமாம்மா, வெற்றியோட வரம்மா.
இதன் இடையே பண்டரிபாய் இருக்கும் இடத்தை அறிந்த அசோகன் அவளை சிறைப்பிடித்து செல்வார். படத்தின் இறுதி காட்சியிலும் தனது நடிப்பை நன்கு வெளிப்படுத்தியிருப்பார் நடிகை பண்டரிபாய். இந்த காட்சியிலும் பண்டரிபாயின் வசனம் மிக மிக அருமை.
நீ இவனுக்கு பணியாதே, உன் கடமை செய்.
படத்தின் இறுதியில் வில்லன் நடிகர் அசோகனை கொன்று தன் இன பெண்களின் கால் விலங்கை உடைத்தெறிவதோடு தனது தாயின் காலில் இருக்கும் விலங்கையும் நீக்குவார். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அது கனவு படங்களில் ஒன்றுதான் அடிமை பெண் என்கின்ற மெகா பட்ஜெட் படமாகும்.
இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை.
இந்த பாடலின் மற்றொரு பகுதியும் மிகவும் அருமையாக இருக்கும்.
ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான்.
இதேபோன்று தெய்வத்தாய் திரைப்படத்திலும் தனது தாயன்பை மிகவும் அழகாக வெளிப்படுத்தி இருப்பார் நடிகை பண்டரிபாய்.
அம்மா
அடுத்த காட்சியில் தனது தாய் பண்டரிபாயிடம் ஆசி பெறும் மக்கள் திலகம்.
அம்மா நல்லா இருக்கம்மா.
எப்படி இருக்கு? சௌக்கியமா இருக்கியா?
நீங்க எப்படிமா இருக்கீங்க?
இந்த காட்சியிலும் தனது மகனை கண்டதும் கூடுதல் மகிழ்ச்சி அடைவார் பண்டரிபாய்.
நீ வரப்போறேன்னு வாசலை பார்த்து பார்த்து கண்ணே பூத்து போயிடுச்சு. ஏன்பா இவ்வளவு நேரம்? பிளேன் அப்ப
தனக்கு வரும் ஆபத்தை கூட சிரித்த முகத்துடன் கூறும் ஒரே நடிகர் மக்கள் திலகம் மட்டுமே.
நான் விமான நிலையத்துல வந்து இறங்கின உடனே எனக்காக ஒரு சின்ன ஆபத்து காத்து
தம்மை தாக்க திட்டமிட்டிருந்ததை தவிடுபொடியாக்கிவிட்டதாக கூறும் மக்கள் திலகம்.
யாரோ என்னை தாக்க திட்டம் போட்டிருந்தாங்கம்மா.
மாறன்,
ஆனா அவங்க திட்டத்தை எல்லாம் தவிடுபடி ஆக்கிட்டேன்.
ஆபத்தை கண்டு நாம் ஒருபோதும் அஞ்சக்கூடாது என்று இந்த காட்சியில் விளக்குவார் பொன்மனச்செம்மல்.
நல்ல காரியங்களை சாதிக்கிற போதும் உண்மைகளை நிலைநாட்டுற போதும் ஆபத்துக்கள் வரத்தானே செய்யும்.
தமது மகன் பெரிய போலீஸ் அதிகாரி என்பதால் பெருமை கொள்ளும் பண்டரிபாய்.
இப்ப நீ பெரிய போலீஸ் அதிகாரி. உன்னை பார்த்தா எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
இதனிடையே தனது தந்தை இல்லையே என்று வேதனை கொள்ளும் புரட்சி நடிகர்.
இப்படிப்பட்ட தந்தையை என் சின்ன வயசுல இழக்கும்படியா நான் என்ன பாவமா செய்தேன்?
இதன் இடையே எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் பண்டரிபாயை பார்க்க வருவார்கள்.
முதல்ல போறேன், நீங்க அப்புறமா வாங்க.
அதாவது நான் எங்க இருந்தோ தனியா வர்றதாக அப்படியா?
இந்த இடத்திலும் இருவரும் நன்றாக செய்திருப்பார்கள்.
இது கூட தெரியலையே, எல்லாம் நானே சொல்லிக் கொடுக்கணும். கொஞ்சம் இங்கே இருங்க.
இந்த காட்சியில் சரோஜா தேவியை பண்டரிபாய் பார்த்ததும் வாமா வந்து உட்கார் என்று சொல்லுவார்.
அத்தே.
மேகலாவா? வாமா வா உட்காரு.
இந்த இடத்தில் தவறு செய்துவிட்டு மாட்டிக்கொள்வது போல் விழிப்பார் சரோஜா தேவி.
மாறன் கூட வர்ற நேரமாச்சு.
ஆமா, இப்ப வந்துடுவாரு.
உனக்கு எப்படி தெரியும்?
அதானே
எம்ஜிஆர் வீட்டினுள் வந்ததும் வாங்க வாங்க உங்களுக்கு 100 ஆயுசு என்று கூறுவார் அபிநய சரஸ்வதி.
சொன்னீங்க.
அம்மா
வாங்க வாங்க, உங்களுக்கு 100 ஆயுசு.
ஏன்
இந்த காட்சியிலும் மூவரும் நன்றாக நடித்திருப்பார்கள்.
நீயும் மாறனும்
ஐயோ, நாங்க சேர்ந்து வரலையே, அவர் தனியா வந்திருக்கா, நான் தனியா வந்திருக்கேன். யார் அப்படி சொன்னாங்க? என்னங்க?
இந்த காட்சியில் இருவரும் ஒன்றாக வந்ததை கண்டுபிடித்து விடுவார் பண்டரிபாய்.
நான் இப்ப
இப்பதான் புரியுது. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வந்தீங்களா?
இல்ல, நான் வந்து
இருவரின் மனதை புரிந்து கொண்ட நடிகை பண்டரிபாய் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்.
இந்த
நான் அதை சொல்ல வரலப்பா. நீயும் மாறனும் பேசிட்டு இருங்க, நான் காஃபி எடுத்துக்கிட்டு வரேன்.
ஒரு கட்டத்தில் செவிலியர் பணிபுரிந்து வரும் பண்டரிபாய் தனது கணவர் உயிருடன் இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவார். அடுத்த காட்சியிலும் தனது நடிப்பை மிகவும் அழகாக வெளிப்படுத்தியிருப்பார் அவர்.
இதன் இடையே கணவனை உயிருடன் பார்த்த இன்ப அதிர்ச்சியில் இருந்து மீளாமல் அப்படி நின்றிருப்பார்.
என்னம்மா?
ஒண்ணுமில்லப்பா.
டாக்டர் என்ன சொன்னாரு?
அடுத்த காட்சியில் மருத்துவமனையில் இருக்கும் பாபா குறித்து மக்கள் திலகம் விசாரிப்பார்.
உயிருக்கு ஆபத்து ஒண்ணும் இல்லையே?
பயம் ஒண்ணு இல்லைன்னு சொன்னாருப்பா.
அப்பா.
பின்னர் வீட்டிற்கு சென்று பூவும் பொட்டும் வைத்துக் கொள்ளும் நடிகை பண்டரிபாய்.
உன் நெற்றியில் உள்ள குங்குமமே தலைமறைவா இருக்கிற உன் கணவரை காட்டி கொடுத்து விடும்.
இதன் இடையே தனது தந்தை என்று தெரியாமல் ஒரு குற்றவாளியாக அசோகனை தேடி வருவார் மக்கள் திலகம்.
அம்மா, அந்த குற்றவாளி பாபா இங்க வந்தானா?
அவர் குற்றவாளின்னு உனக்கு தெரியுமா?
ஆமாமா.
பாபா ஒரு பயங்கர குற்றவாளி, என் கண் முன்னே ஒருத்தனை சுட்டுவிட்டு ஓடி வந்துட்டாமா என்று கூறுவார்.
அவன் ஒரு பயங்கரமான குற்றவாளி, என் கண் முன்னாலே ஒருத்தன் சுட்டுட்டு ஓடி வந்துட்டாமா.
அடுத்த காட்சியிலும் தனது தாயிடம் பாபாவை பற்றி விசாரிப்பார் மக்கள் திலகம்.
அவன் நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுக்கான அடையாளம் எல்லாம் இருக்கு. இங்க வந்தானாமா?
இந்த காட்சியில் அந்த பாபாவை விட்டுடுப்பா என்று தனது மகனிடம் கேட்கும் பண்டரிபாய்.
மாறன், அந்த பாபாவை
பாபாவை
விட்டுடுப்பா.
இறுதியில் தனது கணவர் குற்றவாளி என்று சொல்ல மனம் வராமல் இறந்து விடுவார் பண்டரிபாய். குடியிருந்த கோயில் என்கின்ற திரைப்படத்தில் இரண்டு பிள்ளைகளுக்கு அன்னையாக தனது நடிப்பை மிகவும் அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார் பண்டரிபாய். முதல் காட்சியில் நம்பியார் கொலை செய்ததாக நீதிமன்றத்தில் ஒப்புக்கொள்ளும் ராமதாஸ்.
மிஸ்டர் ராமநாதன், நாகப்பன் கொலை செய்ததை நீங்க கண்ணால பாத்தீங்களா? பார்த்தேன்.
நாகப்பனுக்கு தீர்ப்பு சொல்லிட்டாங்களா என்று கேட்கும் பண்டரிபாய்.
வந்துட்டீங்களா? நாகப்பனுக்கு தீர்ப்பு சொல்லிட்டாங்களா? என்ன?
அடுத்த காட்சியில் தனது அச்சத்தை பண்டரிபாயிடம் தெரிவிப்பார் நடிகர் ராமதாஸ்.
அவன் என்ன பார்த்து கத்துனது நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இதனை தொடர்ந்து தனது மனைவி பண்டரிபாய் ராமதாசுக்கு ஆறுதல் கூறுவார்.
நாம யாருக்கும் பயப்பட வேண்டாம், மனசாட்சிக்குத்தான் பயப்படணும். அது
இதன் இடையே சிறையிலிருந்து தப்பித்த நம்பியார் ராமதாஸை தேடி அவரது வீட்டுக்கு வருவார்.
என்கிட்ட இருந்து நீ தப்ப முடியாது.
வேண்டாம், வர வேண்டாம், வராதீங்க.
பின்னர் ராமதாஸ் கொல்லப்பட்டதை அடுத்து இரண்டு மகன்களுடன் வெளியூர் சென்று விடுவார் பண்டரிபாய்.
பாவம் கொண்டாந்த குடும்பம் நான் என்னைக்காவது கண்டுபிடிச்சு.
இதனிடையே பிள்ளைகளுடன் பண்டரிபாய் ரயிலில் செல்லும்போது மூத்த பிள்ளை காணாமல் போய்விடுவார். அந்த பிள்ளையை தூக்கிச் சென்ற நம்பியார் தவறான காரியங்களுக்கு பயன்படுத்துவார். பண்டரிபாயின் படத்தை காண்பித்து யார் இது என்று நம்பியார் கேட்பார்.
யார் இது? என் உயிரை மீட்டுக் கொடுத்த தாய்.
மேலும் பண்டரிபாய் குறித்து மக்கள் திலகத்திடம் விசாரிப்பார் நம்பியார்.
இவ பேர் என்னன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது.
அடுத்த காட்சியிலும் மக்கள் திலகத்திடம் மிகவும் கோபமாக பேசும் நம்பியார்.
நீ கொண்டு வந்திருக்க வேண்டிய இந்த பணம் அல்ல பாபு, அவளுடைய பிணம்.
நம்பியார் அந்த படத்தை வீசியதும் மிகவும் கோபமடைவார் மக்கள் திலகம்.
அம்மா.
கோபத்தின் உச்சிக்கு சென்ற மக்கள் திலகம் நம்பியாரை தாக்குவார். இந்நிலையில் வெளியூரில் தங்கியிருக்கும் இளைய மகன் ஆனந்திற்கு கடிதம் எழுதுவார் பண்டரிபாய்.
அன்புள்ள மகன் ஆனந்துக்கு உன் தாய் மங்களம் எழுதியது.
அடுத்த காட்சியில் கடிதத்தை படிப்பது போல் கண்ணாடியில் பண்டரிபாயின் முகம் தெரியும்.
நான் இங்க சௌக்கியமா இருக்கேன், ஆனா மனசுதான் வேதனைப்படுது.
அடுத்த காட்சியில் மக்கள் திலகம் வெளியூரிலிருந்து வீடு திரும்புவார்.
உங்க அம்மா ஞாபகம் வந்தது உனக்கு?
எல்லாரும் வந்துட்டாங்க, நானும் வந்துட்டேன்.
எல்லாரும் வந்துட்டாங்களா?
இந்த காட்சியில் என்னம்மா இப்படி திரும்ப இழைச்சிட்டீங்களே என்று கேட்பார் மக்கள் திலகம்.
அம்மா, மொத்தம் இருந்தது கையை இப்படி திரும்ப அழைச்சிட்டீங்களாம்மா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் எப்பவும் போலத்தான் இருக்கேன்.
இதன் இடையே ஒரு காட்சியில் இளம் வயதில் காணாத போன மூத்த மகன் சேகர் என்பது தெரிய வரும்.
ஆகவே இவர்களை தூக்கிலே தொங்கிவிட வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இறுதியில் இரண்டு எம்ஜிஆர்கள் சந்திப்பதை போல காட்சி நன்றாக படமாக்கப்பட்டிருக்கும்.
தம்பி, you are really great.
படத்தின் இறுதி காட்சியை இயக்குனர் சங்கர் நன்றாக படமாக்கியிருப்பார்.
எந்த ஆபத்தும் இல்லாம திரும்ப வந்தா ஆண்டவனுக்கு அர்ச்சனை செய்யறேன்னு வேண்டிக்கிட்டேன். வாங்க கோவிலுக்கு போலாம்.
நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.